இலங்கையினுடைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தீர்மானிக்கும் ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் நிமிடத்துக்கு நிமிடம் தேர்தல் முடிவுகள் இப்ப வெளியாயிட்டு இருக்கு. இந்த சந்தர்ப்பத்துல யாரு முன்னிலையில காணப்படுறான்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, யாரு அதிகமான வாக்குகளை பெற்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலில் முன்னிலையில காணப்படுறான்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, இதுவரைக்கும் தபால் ஓட்டு, அதாவது போஸ்டர் ஓட்டு மட்டும்தான் எண்ணப்பட்டிருக்கு. இந்த சந்தர்ப்பத்துல பதினோரு மாவட்டங்கள் ஆஹ் முற்றுமுழுதாக தபால் மூலமாக அளிக்கப்பட்ட வாக்கு எண்ணப்பட்டு அதுல முடிவுகள் ஆஹ் தெரிவிக்கப்பட்டிருக்குது. இந்த நேரத்துல யாரு அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலையில காணப்படுறான்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, anurakumaradissanayake அதிகமான வாக்குகளை பெற்று முன்னிலையில காணப்படுறாரு தபால் மூலமாக அளிக்கப்பட்ட வாக்குகள்ல. anurakumaradissanayake எத்தனை வாக்குகளை பெற்றிருக்காருன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு வாக்குகளை பெற்று முதலிடத்துல காணப்படுறாரு. எத்தனை சதவீதம்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, ஐம்பத்தி ஏழு தசம் ஏழு எட்டு சதவீத வாக்குகளை பெற்று anurakumaradissanayake முதலிடத்துல காணப்படுறாரு. இப்ப பதினோரு மாவட்டங்களின் தபால் மூலமாக அளிக்கப்பட்ட பதினோரு மாவட்டங்களின் தேர்தல் முடிவுகளும் இப்ப வந்துட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த தேர்தல் முடிவுகள்ல எல்லாத்திலையுமே அதிகமான வாக்குகளை பெற்றது anurakumaradissanayake. ஒரு ஒரு மாவட்டத்துல மட்டும்தான் anurakumaradissanayake தோல்வி அடைஞ்சிருந்தாரு. மற்ற மாவட்டங்கள் எல்லாத்திலையுமே anurakumaradissanayake அமோக வெற்றி பெற்றுட்டு வராரு. நம்ம எதிர்பார்க்காத அளவுக்கு anurakumaradissanayake அதிக வாக்குகளை பெற்று முன்னிலையில காணப்படுறாரு. இந்த சந்தர்ப்பத்துல இரண்டாவது நிலையில யாரு காணப்படுறான்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் காணப்படுறாரு. எத்தனை வாக்குகளை இவர் பதினோரு மாவட்டங்கள்ல பெற்றிருக்காருன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ரெண்டு வாக்குகளை ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் பெற்றிருக்காரு. எத்தனை சதவீதம் சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, பத்தொன்பது தசம் அறுபத்தி ஒரு சதவீத வாக்குகளை பெற்று இரண்டாவது இடத்துல காணப்படுறாரு ரணில் விக்ரமசிங்கே அவர்கள். மூன்றாவது இடத்துல யாரு காணப்படுறாருன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, சஜித் பிரேமதாசா. சஜித் பிரேமதாசா எத்தனை வாக்குகளை பெற்றிருக்காருன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, நாற்பத்தி எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது வாக்குகளை பெற்று மூன்றாவது நிலையில காணப்படுறாரு. எத்தனை வாக்கு சதவீதத்தை பெற்றிருக்காருன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, பதினெட்டு தசம் முப்பது சதவீதமான வாக்குகளை மாத்திரமே பெற்று மூன்றாவது நிலையில காணப்படுறாரு சஜித் பிரேமதாசா. நான்காவது நிலையில யாரு காணப்படுறாருன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, நாமல் ராஜபக்ச அவர்கள் காணப்படுறாரு. நாமல் ராஜபக்ச இதுவரைக்கும் பதினோரு மாவட்டங்கள்ல எத்தனை வாக்குகளை பெற்றிருக்காருன்னு சொல்லி போட்டு பாத்தீங்கன்னு சொன்னா, நாலாயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஒரு வாக்குகளை பெற்று ஒன்று தசம் எட்டு சைபர் சதவீதமான வாக்குகளை பெற்று நான்காவது இடத்துல காண்றாரு நாமல் ராஜபக்ச. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனாதிபதி தேர்தலின் தேர்தல் முடிவுகள் நிமிடத்துக்கு நிமிடம் வெளியிட்ட வண்ணம் காணப்படுகின்றது. anurakumaradissanayakeவை இதுவரைக்கும் பதினோரு மாவட்டங்களில் அதிகமான வாக்குகளை பெற்று, அது மட்டுமில்லாமல் அதிக வாக்கு சதவீதத்தையும் anurakumaradissanayake தான் பெற்றிருக்காரு. இப்படி வாக்கு வங்கி போகுமாக இருந்தால் anurakumaradissanayake வெல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக காணப்படுகின்றது. ஏன்னு சொன்னா, இவ்வாறு முதலிடத்துல காணப்படுற anurakumaradissanayake ஐம்பத்தி ஏழு சதவீத வாக்குகளை இதுவரைக்கும் பெற்றிருக்காரு. இரண்டாவது நிலையில காணப்படுற ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பத்தொன்பது சதவீத வாக்குகளை மாத்திரமே பெற்றிருக்காரு. பாத்தீங்கன்னு சொன்னா ஐம்பத்தி ஏழு சதவீதத்துக்கும் பத்தொன்பது சதவீதத்துக்கும் எவ்வளவு கெப் இருக்குன்னு சொல்லி போட்டு யோசிச்சு பாருங்க. அனுரகுமார திசாநாயக்கா தேர்தல் முடிவுக்கு வந்த பதினோரு மாவட்டங்களில் பத்து மாவட்டத்துல அனுரகுமார திசாநாயக்கா அமோக வெற்றி அடைஞ்சிருக்காரு. உடனடி தேர்தல் முடிவுகளை நீங்க தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா மிஸ்டர் சிலோன் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. இப்பவே அரசியல் தேர்தல் முடிவுகளை உடனுக்குடன் உங்களுக்கு நான் தர காத்துட்டு இருக்கேன்.